ஒளியியல் பாடம் இருக்குதடா, ஒழுங்காக நீயும் தெரிந்திடடா.
ஒளி என்றாலே ஆற்றலடா, சூரியன் ஒளி தரும் மூலமடா.
இயற்கையும் செயற்கையுமா ஒளி மூலம்தான் இருக்குது இரண்டு வகை. அது எல்லாமே தெரியாம இருக்காத, தெரிந்த பின்னால மறக்காத. தெரியாம இருக்காத, தெரிந்த பின்னால மறக்காத. அட ஒளிதான் நேர்கோட்டில் தானே செல்லும், மிக வேகமாக செல்லும், அது எதிரொலிக்குமே. ஒளிதான் நேர்கோட்டில் தானே செல்லும், மிக வேகமாக செல்லும், அது எதிரொலிக்குமே. நேராக நேராக ஒளியும் செல்லும், நேராக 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 ஒளியும் செல்லும் நேராக.
எதிரொலிப்பால் தானே படுகோணம் வருமானே, எதிரொலிப்பு கோணம் வருமே, அது சமமாய் இருந்திடுமே, அது சமமாக இருந்திடுமே, அது சமமாய் இருந்திடுமே, அது சமமாக இருந்திடுமே.
மேல ஒரு மெல்லிய பூச்சால ஒரு கண்ணாடி குழியாடி நீ வாங்கி பாறையா. அடாடி கொலக அடியால ஒரு எதிரொலிப்பு விதிய நீ எழுதி பாறையா. எதிரொலிக்கும் பரப்பில் விழும் படுகதிர்தான் மீண்டு வரும். எதிரொலிக்கும் கதிரென்று கூறினாலே சரியாகும். எதிரொலிக்கும் பரப்பில் எப்புள்ளியில் கதிர் விழுதோ அப்புள்ளிதான் புள்ளிதான் படுபுள்ளி எனப்படுமே, படுபுள்ளி
எனப்படுமே, படுபுள்ளி எனப்படுமே, படுபுள்ளி எனப்படுமே. குத்து குத்து கோடு படுபுள்ளி வழி செல்லும் எதிரொலிக்கும் பரப்பில் செங்குத்தாய் வரையப்படும் கோடுதானே குத்துக்கோடு. செங்குத்தாய் வரையப்படும் கோடுதானே குத்துக்கோடு.
ஒளியியல் பாடம் இருக்குதடா, ஒழுங்காக நீயும் தெரிந்திடடா.
ஒளி என்றாலே ஆற்றலடா, சூரியன் ஒளி தரும் மூலமடா. இயற்கை செயற்கையுமா ஒளி மூலம்தான் இருக்குது இரண்டு வகை, அது எல்லாமே தெரியாம இருக்காத, தெரிந்த பின்னால மறக்காத. தெரியாம இருக்காத, தெரிந்த பின்னால மறக்காத.
இதுதான் முப்பட்டகம், இதுதான் பெரிஸ்கோப், இதுதான் ஒளி எதிரொலிப்பு, இதுதான் நியூட்டன் வட்டு. அலகு ஒண்ணு ஒளியியல் பாடம் ஏழாம் வகுப்பு.
இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே?
ஒரு லைக்கும் போட்டுருங்க.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சட்டநாதபுரம். நன்றி,
வணக்கம்.